பிறை 9 தாசுஆ நோன்பை நோற்றவர்களாகவும், இன்று பிறை 10 ஆஷுரா நோன்பை நோற்றவர்களாக இருக்கிறோம். இந்த ஆஷுரா நோன்பு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த நோன்பு. அல்லாஹுடைய மாதமான முஹர்ரம் மாதத்திலே வரக்கூடிய ஒரு நோன்பாக இருந்து வருகிறது. அதே போல அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடும் அஷ்ஷஹ்ருல் ஹராம், போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட புனித மாதங்கள்ல முதன்மையான மாதமாக முஹர்ரம் மாதம் இருந்து வருகிறது. இந்த முஹர்ரம் மாதத்துல தான் இந்த ஆஷுரா நோன்பு நாம பிடிச்சிட்டு இருக்கிறோம். அப்ப பல சிறப்புகளை கொண்ட இந்த ஆஷுரா நோன்பு என்பது ஒரே அடியாக நமக்கு கடமையாக்கப்பட்டுச்சான்னு நாம பார்த்தோம்னு சொன்னா இல்லை, அது வந்து பல நிலைகள்ல நமக்கு கடமையாக்கப்படுகின்றது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்துல மக்கால தான் வாழ்றாங்க. மக்காவில 13 ஆண்டுகளும் மதீனாவில 10 ஆண்டுகளும் வாழ்கிறாங்க. அவங்களோட அந்த மக்கள் இருந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே அவங்களுக்கு ஆஷுரா நோன்பு என்பது கடமையாக்கப்படுது. எப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல வந்த மக்கத்து குறைஷி காபிர்கள் என்ன செய்வாங்கன்னா, காபாவுக்கு திரைச்சீலையை மாற்றப்படும் நாளை அவங்க புனிதப்படுத்தி நோன்பு நோட்டு வந்தாங்க. அந்த நாள் தான் முஹர்ரம் பிறை 10 ஆஷுரா தினம். யமன் தேசத்து மன்னரான துஃபா பின் அபி கரீப் துஃபான் என்பவர் காபத்துல்லாட மேல படையெடுத்து வராரு. ஆனா அங்கிருந்த யூத மத அறிஞர்களுடைய பேச்சை கேட்டு அவர் அந்த படையெடுப்பை கைவிட்டு, இது ஒரு புனித பூமி, இது புனித ஆலயம், இதை நான் கண்ணியப்படுத்துறேன்னு சொல்லி அதுக்கு திரைச்சீலை அணிவிக்கிறாரு. முதன் முதல்ல அவர் தான் அந்த திரைச்சீலை அணிவிச்சாரு. இப்ப அந்த தினத்தை புனிதப்படுத்துற நோக்கத்துல தான் குறைஷி காஃபிர்கள் என்ன செய்யறாங்க, ஆஷுரா தினம் முஹர்ரம் பிறை 10ல அவங்க நோன்பு நோட்டு கொண்டு வராங்க. இஸ்லாம் வந்ததுக்கு பிறகு இதை தடை செய்யல. என்ன வழிபாடுகள்லாம் அதில் இருந்துச்சோ அதெல்லாமே இஸ்லாமும் கண்டினியூ பண்ணுது. அதுல முதல் அம்சம் தான் என்னது, இந்த ஆஷுரா நோன்பு. ரசூலுல்லாஹ் மக்கால இருந்த காலம் எல்லாமே அந்த ஆஷுரா நோன்பை பிடிக்கதான் செஞ்சாங்க. மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்ததுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னா, ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுது. இப்ப ரமலான் நோன்பு கடமையாகிடுச்சு என்ற உடனே ஆஷுரா நோன்பு ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அதை வந்து ஒரு சுன்னத்தான நோன்பாக மாற்றுறாங்க. ரமலான் நோன்பு கட்டாயமான நோன்பு, ஆஷுரா நோன்பை விரும்பியவங்க பிடிச்சு கொள்ளலாம். இதை பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க என்னன்னு சொன்னா, மக்கள் ஆஷுரா நோன்பு நோற்று வந்தார்கள். அதுதான் காபாவுக்கு புதிய திரை போடப்படும் நாளாக இருந்தது. அல்லாஹ் ரமலானுடைய நோன்பை கடமையாக்கிய போது யார் ஆஷுராவுடைய நோன்பு நோக்க விரும்புகிறாரோ அவர் அதை நோற்றுக் கொள்ளட்டும், யார் அதை விட்டுவிட விரும்புகிறாரோ அதை அவர் விட்டுவிடட்டும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரியிலே 1592வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுல இருந்து நாம என்ன தெரிகிறோம், ஆரம்பத்துல ஆஷுரா நோன்பு கடமையாக்கப்பட்ட ஒரு நோன்பா இருந்து வருது. மக்காவில் இருக்கப்பட்ட ரசூலுல்லாஹ்வுக்கு அது கடமையாக்கப்பட்ட நோன்பா இருந்துச்சு. அதன் பிறகு அவங்க மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்ததுக்கு பிறகு என்ன நடக்குது, ரமலான் மாத நோன்பு கடமையாக்கப்படுது. இப்போ ஆல்ரெடி 30 அல்லது 29 நோன்பு கடமையாக்கப்பட்டதால ஆஷுரா நோன்பு வந்து விருப்பத்திற்குரிய ஒரு நோன்பாக மாறுது. ஆஷுரா நோன்பை விரும்பியவர் நோட்கலாம், விரும்பாதவர் அதை விட்டுவிடலாம் என்கிற ஒரு சுன்னத் என்ற நிலைக்கு வந்து விடுகிறது. அதன் பிறகு என்ன நடக்குது, இப்ப மதீனாவுல புதிய அரசொன்றை ரசூலுல்லாஹ் உருவாக்குறாங்க. அந்த அரசுல யூதர்கள் வாழ்றாங்க, முஸ்லிம்கள் வாழ்றாங்க, இணை வைப்பவர்கள் என்று ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் மட்டும் இல்லாமல் எல்லாரும் வாழக்கூடிய ஒரு தேசமாக மதீனா காணப்படுது. இப்ப இந்த சூழ்நிலையில யூதர்கள் ஆஷுரா நாளில் நோன்பு நோட்பதை ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, நபித்தோழர்கள் மூலமா அறிந்து கொள்றாங்க. இப்ப அவங்க உடனே யூதர்கள்ட்ட போறாங்க, நீங்க என்னத்துக்கப்பா இந்த நேரத்துல நோன்பு நோட்கிறீங்க, உங்களுக்கு என்ன விசேஷம், என்ன விஷயம்னு கேட்க யூதர்கள் சொல்றாங்க, இது நல்ல நாள், இஸ்ரவேலர்களை எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய நாள், இதற்காக இறை தூதர் மூசா அவர்கள் நோன்பு நோற்றார்கள், இறைவனுக்கு நன்றி செலுத்துற விதமா அவங்க நோன்பு பிடிச்சாங்கன்னு யூதர்கள் தரப்புல இருந்து பதில் வருது. அப்போ உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, யூதர்களே, உங்களைய விட மூசாவுக்கு அதிகம் உரிமை படைத்தது நாங்க தான். ஏன்? யூதர்கள் அவர் கொடுத்த வேதத்தையே மாற்றி அமைச்சிட்டாங்க. அந்த தௌராத் என்ற வேதத்தையே மாத்தி உல்டா பண்ணி என்னெல்லாம் அதுக்கு செய்யணுமோ அந்த அநியாயமெல்லாம் அந்த வேதத்துக்கு செஞ்சு கடைசியில அந்த வேதத்தை இல்லாமலே ஆக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் மூசா நபி என்ன சொன்னார், நான் முஸ்லிம்கள்ல முதலாமவனாக இருக்க விரும்புகிறேன் என்று பல தடவை சொல்லிதான் அல் குர்ஆனை குறிப்பிடும் போது உண்மையிலே மூசா நபிக்கு யாரு அதிகமான அளவுக்கு உரிமை படைச்சது? முஸ்லிம்கள் தான். யூதர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே அதிகமான அளவுக்கு முரண்பாடு கொண்டாங்க. அல்லாஹ் பல விதங்கள் அவங்க இழிவுபடுத்தினாங்க. முஸ்லிம்கள் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வை கண்ணியப்படுத்த வேண்டிய விதத்துல அவங்க கண்ணியப்படுத்துற, அல்லாஹ்வை புகழ வேண்டிய விதத்துல அல்லாஹ்வை நாங்க புகழ்ற. மூசா நபியும் அதை தான் செஞ்சாங்க. ஆகையினால மூசா நபி விஷயத்துல அதிகம் உரிமை படைச்சது யாரு? யூதர்களா முஸ்லீம்களா வந்தா அதுக்கு முஸ்லிம்களாகிய நாம தான் மூசா நபி விஷயத்துல அதிகமா உரிமை கொண்டு வாங்க. ஆகையினால இதன் பிறகு ஆஷுரா நோன்பு என்பது கடமையாக்கப்பட்ட சுன்னத் என்ற அந்தஸ்துக்கு வருது. ஆரம்பத்தில் அது கடமையான நோன்பா இருந்து வருகிறது. அதன் பிறகு அது சுன்னத் என்ற நிலைக்கு வருது. விரும்பியவங்க புடிச்சுக்கோங்க, விரும்பாதவங்க விட்டுடுங்க என்று. அதன் பிறகு ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க, இந்த ஆஷுரா நோன்பை நீங்க வந்து எல்லாரும் நோற்று வாருங்க அப்படி என்ற ஒரு நிலைக்கு ஆஷுரா நோன்பு வருகிறது. அதன் பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி காலகட்டத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸ்லிம்லே 2088வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா நாளில் தாமும் நோன்பு நோற்று பிறருக்கும் நோன்பு நோக்குமாறு கட்டளையிட்டார்கள். அதாவது ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அவங்களும் ஆஷுரால நோன்பு பிடிக்கிறாங்க, மற்ற மக்களுக்கும் கட்டளையிடுறாங்க, நீங்களும் நோன்பு பிடிங்க என்று. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லல, இது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்துற நாளே, இந்த ஒரு நாளை மட்டும் நாம பிடிச்சி நோன்பு நோக்க கூடாது என்ன சொன்ன யூதர்களுக்கு நாம மாறு செய்ய வேண்டும். ஆரம்ப காலகட்டத்துல யூதர்களோட ஒட்டி போறதை ரசூலுல்லாஹ் விரும்பினாங்க. அதற்கு சான்றாக பல ஹதீஸ்கள் மூலம் நாம அறியலாம். அதன் பிறகுதான் அல்லாஹ் கட்டளையிடுறான், அல்லாஹ்வுடைய புறத்திலேயும் செய்தி வருது, யூதர்களுக்கு எல்லாமே மாறு செய்யுங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் பல விஷயங்களை யூதர்களுக்கு மாறு செய்யறதை தான் கடைபிடிச்சாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த ஆஷுராவுடைய நோன்புல அவங்களுக்கு நாங்க மாறு செய்யணும். அப்ப ரசூலுல்லாஹ் உடனே சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் பிறை 9லும் நான் நோன்பு நோட்பேன். அப்ப யூதர்களுக்கு மாறு செஞ்ச மாதிரி தானே, அவங்க ஒரு நாள் நோன்பு பிடிக்கிறாங்கன்னு சொன்னா நாம அதற்கு முந்தைய நாளும் நோன்பு பிடிக்கிறது. பிறை 9ல தாசுவான்ற நோன்பு, பிறை 10ல ஆஷுரான்ற நோன்பு நாங்க பிடிக்கிறோம். அப்ப ஆனா ரசூலுல்லாஹ் இந்த தாசுவான்ற நோன்பை பிடிச்சாங்களான்னு கேட்டா இல்ல. அதன் பிறகு அவங்க அப்படி சொன்ன சில காலங்கள்ல ரபியுல் அவ்வல் மாசத்துல அவங்க மூத்தாகுறாங்க.
ஆனா ரசூலுல்லாஹ் இருந்திருந்தா கண்டிப்பா இதை பிடிச்சிருப்பாங்க. பிறை 9ல தான் நோன்பு பிடிக்கணும் என்றதற்கு ஆதாரமாக சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய 2089வது ஹதீஸ் காணப்படுகிறது. என்ன சொல்றாங்க? அடுத்த ஆண்டு வரை நான் உயிரோடு இருந்தால் 9வது நாளிலும் நோன்பு நோட்பேன். சில பேர் 10ல ஆஷுரா நோன்பு பிடிச்சி 11ல தாசுவா நோன்பு பிடிக்கலாம் என்ற நிலைப்பாடுல இருக்கிறாங்க. அது சம்பந்தமா வரக்கூடிய ஹதீஸ்கள் காணப்படுது. ஆனா அவை எல்லாமே பலவீனமான செய்திகளாக தான் காணப்படுகிறது. முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த ஹதீஸானது சஹீஹான அறிவிப்பாளர் வரிசையில காணப்படுகிறதால பிறை 9, 10 தான் நாம் தாசுவா ஆஷுரா நோன்புகளை நோட்பதற்கு கட்டளையிடப்பட்டுள்ளோம். இந்த ஆஷுரா நோன்பு என்பது இறை தூதர் மூசா அவர்களை கொடுங்கோலன் ஃபிரௌனிடமிருந்து ஏக இறைவன் அல்லாஹ் காப்பாற்றியதால் மூசா நபி என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுக்கு கண்ணியம் செலுத்துற விதமாகவும் நன்றி செலுத்துற விதமாகவும் அவங்க நோன்பு பிடிக்கிறாங்க. இந்த செய்திகள் எல்லாமே நாம் அறிஞ்சது தான். ஃபிரௌன் என்ன பண்றான்? எகிப்து தேசம் முழுவதுமே அவனுடைய ஆட்சியில கொண்டு வந்திருக்கிறான். ஆட்சி மட்டும் அவனுக்கு இருக்குது. அவன் சொல்றான், அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் உயர்ந்த இறைவன், நான் தான் மகத்தான இறைவன் என்று எகிப்து மக்களுக்கு அவன் தன்னை ஒரு கடவுளாக பிரகடனப்படுத்தி தான் ஆட்சி பண்றான். கொஞ்ச நெஞ்ச பேச்சில் அவன் பேசினான். தன்னை ஒரு இறைவனாகவே, தன்னை ஒரு கடவுளாகவே எகிப்து மக்களுக்கு அறிமுகப்படுத்தி ஒரு கொடுங்கோல் ஆட்சியை செஞ்சுட்டு வரான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, எகிப்து மக்களை ரெண்டு பிரிவா அவன் பிரிச்சு வச்சுக்கிறான். எப்படி? ஒன்று இஸ்ரவேலர்களை தனியாகவும் இன்னொன்று எகிப்திய மக்களை தனியாகவும் பிரித்து ஒரு பிரிவினைவாத ஆட்சியை நடத்துறான். சர்வாதிகார ஆட்சி. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஹிட்லருக்கெல்லாம் முன்னோடி இந்த ஃபிரௌன் தான். ஹிட்லர் செய்த அதே வேலையை தான் அந்த ஃபிரௌனும் செய்தான். என்ன செஞ்சான்? இஸ்ரவேலர்களை கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்தி அவங்கள எந்த ஒரு நிலையிலுமே வளர விடாம கனக்கச்சிதமா பார்த்து கொண்டு வந்தார். அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை பங்கு கொடுக்க கூடாது, அவங்க அதிகமான மக்களை இருக்கிறாங்க, எங்களை அவங்க மிகச்சிடுவாங்க, நாம் அவங்களை எப்பயுமே அடிமைப்படுத்தி வைப்போம், எகிப்து மக்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம், அப்படியெல்லாம் அவன் பல திட்டங்களை தீட்டித்தான் இஸ்ரவேலர்கள் என்ன செய்யறான்? அடிமைப்படுத்தி ஒரு கொடுங்கோல் ஆட்சியை நடத்திட்டு வரான். இப்ப அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு விடுதலை கொடுக்கணும், ஃபிரௌனை அவனுக்கு தகுந்த பாடத்தை புகட்டணும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் யாரை தூதராக அனுப்ப நாடினானோ அந்த இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தெரிவு செய்கிறார். ஏக இறைவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை தூதர் மூசா நபிக்கு கட்டளையிடுகிறார். அதை அல் குர்ஆன்ல பின்வருமாறு தான் குறிப்பிடுகிறார். என்னன்னு? அநீதி இழைக்கும் கூட்டமான ஃபிரௌனுடைய சமுதாயத்திடம் செல்வீராக, அவர்கள் அஞ்ச வேண்டாமா என்று உமது இறைவன் மூசாவை அழைத்த போது, என் இறைவா, அவர்கள் என்னை பொய்யரென கருதுவார்கள் என்று நான் அஞ்சுகிறேன். என்ன சொல்றான் அல்லாஹ்? அநீதி இழைத்துக் கொண்டிருக்கிற சமூகத்துக்கிட்ட மூசாவே நீங்க போங்க, ஃபிரௌன் அநீதி இழைத்துக் கொண்டிருக்கிறான், அவனுடைய சமூகம் அநியாயக்காரவங்களா இருக்கிறாங்க, அவங்க கிட்ட நீங்க போங்க, அவங்க எனக்கு பயப்பட வேண்டாமா என்று நீங்க அவங்களுக்கு சொல்லுங்கன்னு தான் அல்லாஹ் மூசா நபி அனுப்புறாரு. அதே போல மூசா நபி அல்லாஹ் அவரை நபியாக தெரிவு செய்த போது அவர் சொல்றாரு, என்ன, என்னுடைய இறைவா, என்னுடைய சகோதரர் ஹாரூன் மூலம் என்னை நீ பலப்படுத்திடு, அவரையும் எனக்கு துணையாக அனுப்பிடேன். அதே போல அல்லாஹ் அவருடைய சகோதரர் ஹாரூன் நபியையும் அவரையும் ஒரு நபியாக நியமிச்சு அவரோட துணைக்கு அனுப்பிவிடுறார்.
இப்ப மூசா நபி ஃபிரோன் கிட்ட வந்து அழைப்பு பணி செய்கிறாரு. தான் ஒரு கடவுள் என்று ஃபிரோன் கூறிக்கொண்டிருக்கிறார். தான் தான் அனைத்தையும் படைத்த தான் தான் ரப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். உயர்ந்த இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்ப அவனுக்கு உண்மையான இறை தத்துவம் என்றா என்னது, இறைவன் என்றா யாரு, அவன் எப்படிப்பட்டவன், எத்தகையவன் என்றெல்லாம் அவனுக்கு விளக்கணுமே, ஒரு இறையியல் வகுப்பு நடத்தணுமே. இறை தூதர் மூசாவுக்கும் ஃபிரோனுக்கும் நடந்த உரையாடலை அல்லாஹ் குர்ஆனிலே அழகாக எடுத்துரைக்கிறார். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இறை தூதர் மூசாவும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் ஃபிரோனிடம் போறாங்க. அவங்க சொல்றாங்க, நாங்கள் அகிலங்களின் இறைவனிடமிருந்து வந்த தூதர்கள், இஸ்ரவேல் மக்கள் எங்களோட அனுப்பிடு. ஆரம்பத்துல ஃபிரௌனை அவங்க நல்வழிப்படுத்துறாங்க. நீ ஒரே ஒரு இறைவனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டுடு, அநியாயம் செய்யாத, இஸ்ரேல் மக்களை அநியாயப்படுத்தாத, எங்களோட இஸ்ரேல் மக்களை அனுப்பிடு, நாம அவங்கள வந்து இந்த தேசத்திலிருந்து அழைச்சுக்கொண்டு நாம பலஸ்தீன் நோக்கி நான் கூட்டிட்டு போறோம் என்று. இல்ல, ஃபிரௌன் ஏற்றுக்கொள்றானே இல்ல, இஸ்ரேல் மக்களை அனுப்ப மாட்டேன்னு அவங்க அடிமைகளாகத்தான் என்னோட ஈக்கணும்னு சொல்றான். அப்பதான் மூசா நபி சொல்றாங்க, நீ என்னப்பா இப்படி சொல்ற, நாங்க அகிலங்களுடைய இறைவன், இந்த உலகம் அனைத்தையுமே இந்த பிரபஞ்சத்தையுமே படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன் வந்திருக்கிற தூதர்கள், எங்களை நீ போக விடணும், இஸ்ரேல் மக்கள் எங்களோட அனுப்பிடுன்னு அவர்கிட்ட ஃபிரோன் கிட்ட சொன்ன போது ஃபிரோன் வந்து இதுக்கு பதில் சொல்லாம, மூசா நபி எடுத்து வளர்த்தவன் தானே அவன், அவன் எந்த மாதிரியான சமாளிப்புகளை சமாளிக்கிறான்றதை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கூறுகிறான். என்ன சொல்றான், நீங்க குழந்தையா இருந்த நிலையில உங்களை எடுத்து வளர்த்தவன் நான் தானே, பல வருடங்கள் என்னிடம் தானே நீங்க பணி புரிஞ்சீங்க, எனக்கிட்ட தானே வளர்ந்தீங்க, இப்ப நீங்க செய்யற செயலை பார்க்கணும், நீங்க நன்றி கெட்டவர் போல இருக்கிறீங்க, என்னைய பிரிஞ்சு நீங்க வேலை பாக்குறீங்க, எனக்கிட்ட இருந்து நீங்க பிரிஞ்சு போறீங்க, என்னைய நீங்க வந்து அசிங்கப்படுத்துறீங்க, அந்த மாதிரியான ஒரு தொனியில ஃபிரோன் பேசுறான். இங்க பாரு மூசாவே, நான் தான் உங்களை எடுத்து வளர்த்தேன், எனக்கு தான் நீங்க வளர்ந்தீங்க, எனக்கு நீங்க இப்படி நன்றி கெட்டத்தனமான செயல்களை செய்ய முடியுமான்னு இறை தூதர் மூசா பார்த்து ஃபிரோன் கேட்கிறார். அப்ப இறை தூதர் மூசா சொல்றாங்க, எனக்கு இந்த நேர்வழி கிடைக்காத தருணத்துல தான் நான் உனக்கிட்ட இருந்தேன், அதனால நான் அஞ்சு ஓடினேன், இப்போது இறைவன் எனக்கு அறிவை தந்திருக்கிறான், அவனுடைய தூதர்கள் ஒருவராக என்னை நியமித்திருக்கிறான். அதாவது மூசா நபி சொல்றாரு என்னது, எனக்கு நேர்வழி எதுவும் கிடைக்கல, அந்த நேரத்துல நான் உனக்கிட்ட இருந்தேன், அதுக்கப்புறம் நான் உனக்கிட்ட இருந்து நான் பேத்துட்டேன். எதுக்கு எதனால போறாரு, தெரியாமல் செய்த ஒரு கொலையின் காரணமாக தான் தண்டிக்கப்பட்டு விடுவோம் என்ற ஒரு பயத்தினால எகிப்திலிருந்து அவர் சிரியா நோக்கி போறாரு, அதாவது அன்றைய சாம் தேசம் நோக்கி போறாரு ஒரு பயத்தினால. அப்படி நான் பேத்துட்டேன், ஆனா இப்ப வந்து அல்ல எனக்கு அறிவை தந்திருக்கிறார், அவனுடைய கண்ணியமிக்க தூதர்கள் ஒருத்தர் என்னை அனுப்பி வச்சுக்கிறான் அப்படின்னு மூசா நபி பதில் கொடுக்கிறாரு. தொடர்ந்து மூசா நபி சொல்றாரு, இஸ்ரேல் மக்களை நீ அடிமைப்படுத்துவதற்காகத்தான் நீ எனக்கு செஞ்ச நல்லதெல்லாம் சொல்லி காட்டுறாய், உனக்கு இதுக்கு சம்மதம் வேற எந்த ஒரு அறிவும் இல்லை. அதாவது நீ எனக்கு என்னக்காக தெரியுமா நீ செஞ்ச நல்லதெல்லாம் சொல்லி காட்டுறாய், இஸ்ரேல் மக்களை நீ அடிமைப்படுத்திக்கிறாய், அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நீ எனக்கு செஞ்ச நல்லது எல்லாமே சொல்லி காட்டுறாய், அதை தவிர வேற எந்த ஒரு காரணமும் இல்லை அப்படின்னு மூசா நபி திட்ட தெளிவாக ஃபிரோன் கிட்ட சத்தியத்தை எடுத்து உரைக்கிறாரு. அதன் பிறகு ஃபிரோன் கேட்கிறார், அது சரிப்பா, இப்ப நீ அகிலங்களுடைய இறைவன் சொன்னியே, அந்த அகிலங்களுடைய இறைவன் என்னது? இப்ப ஃபிரோனுக்கு தான் ஒரு ரப்புன்னு சொல்லிக் கொண்டிருந்தான். ஆனா உண்மையில அந்த ரப்புன்னு என்னன்னே அவனுக்கு தெரியல. ஒரு மடத்தனத்துல தான் ஃபிரோன் இருந்தார். ரப்புன்னு சொன்ன என்னது? எல்லாருமே படைத்து பரிபாலித்து அவங்களை போஷிக்கக்கூடிய இறைவன், பரிபாலிப்பவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ரப்பு என்றா என்னது? பிரபஞ்சங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த இறைவன் என்றா யாரு அப்படின்றது ஃபிரோனுக்கு தெரியல.
இப்ப அதனால கேட்கிறான், அது சரி, அப்ப இந்த அகிலங்களுடைய இறைவன் என்றா என்னது அப்படின்னு ஃபிரௌன் கேட்டதுக்கு பிறகு மூசா நபி சொல்றாரு, இந்த பிரபஞ்சத்தை பற்றி நீ உறுதியா நம்பினா, இந்த பிரபஞ்சம் ஈக்கிறத நீ உறுதியா நம்பினா, வானங்கள் மற்றும் பூமியுடைய இறைவன் அவன் தான். யார் இந்த வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனை இருக்கிறானோ அவன் தான் ரப்புல் ஆலமீன். இந்த வானங்களையும் பூமியையும் படைத்து யாரு பரிபாலித்துக் கொண்டு இருக்கிறாரோ அவன் தான் ரப்புல் ஆலமீன். என்ன அர்த்தம்? நீ ரப்புல் ஆலமீன் இல்ல, நீ இந்த வானங்களை படைக்கவும் இல்லை, பூமியை படைக்கவும் இல்லை. அப்படி வானங்களையும் பூமியை படைத்தது யாருன்னு நீ உறுதியா நம்புறியோ அவர் தான் ரப்புல் ஆலமீன், அவன் தான் அல்லாஹ் என்றதை உறுதியா மூசா நபி சொல்றாங்க. தொடர்ந்து ரப்புல் ஆலமீனுக்கு மூசா நபி விளக்கம் சொல்றாரு. என்னது? அவன் தான் உங்களுக்கும் உங்களுடைய முன்னோருக்கும் இறைவன், அவன் தான் உனக்கும் உன்னுடைய முன்னோரெல்லாம் யாரா இருந்தாங்களோ யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இறைவன் அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தான். ரப்புல் ஆலமீனா யாரு? எல்லாருக்குமான இறைவன். இந்த அகில உலகங்களை எல்லாமே படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன் தான் ரப்புல் ஆலமீன். அதை மூசா நபி ஃபிரோன் கிட்ட அழகாக எடுத்துரைக்கிறாரு. இந்த பிரபஞ்சம் இதை பத்தி எல்லாம் மூசா நபி பேசினப்போ ஃபிரோனுக்கு எதுவும் விளங்கல. இப்ப உடனே சொல்ற என்னது, இப்படி உங்களுக்கு தெரியாததா இவர் பேசுறாரு, இவர் பைத்தியக்காரர். உடனே யாரெல்லாம் தனக்கு அறிவில்லாத பத்தி பேசுறாங்களோ உடனே சொல்றது என்னது, இவன் பைத்தியக்காரர், இவன் முட்டாள், இவன் வந்து மூடத்தனமா பேசிக்கொண்டிருப்பான், இவனுக்கு அறிவில்லாத விஷயத்துல இவன் பேசிக்கொண்டிருக்கிறான். இப்ப உண்மையை சொல்ல போனா அங்க யாரு பைத்தியக்காரத்தனமா நடந்து கொண்டதுன்னு சொன்னா ஃபிரௌன் தான். ஏன்னா அவனுக்கு இது சம்பந்தமா எதுவுமே தெரியாது. தான் இறைவன் சொல்றான், ஆனா இந்த அகில உலகங்களை படித்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் யாருன்னு கூட அவனுக்கு தெரியல. உண்மையில இந்த இடத்துல பைத்தியக்காரத்தனமாக நடந்து கொண்டது இறை தூதர் மூசா ஃபிரௌனா? இறை தூதர் மூசா அவர்கள் அல்லாஹ் கண்ணியப்படுத்தினார். ஃபிரௌன் ஒரு பைத்தியக்காரன் என்பதை, அவன் ஒரு மடையன் என்பதை இந்த இடத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். இப்படி பல உரையாடல்கள் மூசா நபிக்கும் ஃபிரௌனுக்கும் நடந்ததை அல்லாஹ் அல் குர்ஆனிலே பல இடங்கள்ல எடுத்து காட்டுறார். அதன் பிறகு சூனியக்காரர்களுடன் போட்டிக்கு போனது சரி, சூனியக்காரர்கள் எல்லாருமே அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டதாக கேட்டும் சரி. அதன் பிறகு அவங்க ஃபிரௌனுக்கு அல்லாஹ் பல சோதனைகளை கொடுக்கிறான். ஃபிரௌனுடைய சமூகத்துக்கு பல சோதனைகளை கொடுக்கிறான். பேன், வெள்ளம், தவளை என்று பல சோதனைகள் வருது. ஆனாலும் அவன் திருந்தினானா? திருந்தவே இல்லை. கடைசி வரைக்கும் இருமாப்போட அகந்தை கொண்டு அவனும் ஹாமானும் சேர்ந்து கொண்டு அகந்தையாக, இன்னும் சொல்ல போனா ஒரு இடத்துக்கு ஒரு கட்டத்துல அவன் சொல்றான், ஹாமானே எனக்காக நீ உயர்ந்த கோபுரத்தை கட்டு, மூசாட இறைவனை நான் பார்த்துட்டு வாரேன். இப்ப அல்லாஹ் வந்து வானத்துல இருக்கிறான்னு தானே மூசா நபி சொல்றாரு. அப்படியா, எனக்கான ஒரு பெரிய ஒரு பில்டிங்கை கட்டு, நான் அந்த பில்டிங்ல ஏறி மூசாட ரப்பு எங்க இருக்கிறான்னு பார்த்துட்டு வாரேன். இப்படி என்று ஒரு கொடுங்கோலனாக ஒரு சர்வாதிகாரியாக இருந்து இஸ்ரவேல் மக்கள் அடிமைப்படுத்தி மூசா நபி சொன்ன எந்த ஒரு போதனையுமே ஏற்றுக்கொள்ளாமல் ஏக இறைவனை மறுத்து ஒரு கொடுங்கோல் ஆட்சியை தான் ஃபிரௌன் செஞ்சுட்டு வரான். அவனுடைய கொடுங்கோல் தனத்தின் உச்சக்கட்டம் தான் என்னது? இந்த எனக்காக வேண்டிய ஒரு பில்டிங்கை கட்டு, ஒரு கட்டிடத்தை கட்டு, நான் அதுக்கு மேலே ஏறி மூசாட இறைவனை பார்த்துட்டு வரேன்னு சொன்னது எல்லாமே அவனுடைய அந்த ஆணவத்தின் உச்சக்கட்டம் தான். இப்படிப்பட்ட ஃபிரௌனுக்கு ஒரு பாடத்தை புகட்டணுமா? கண்டிப்பாக அல்லாஹ் புகட்டினான். எந்த அளவுக்கு இப்ப மூசா நபி கட்டளை வருகிறது, அல்லாஹ்வோட புறத்திலிருந்து கட்டளை வருது என்னது? மூசாவே நீங்க இஸ்ரேல் மக்களை அழைச்சிட்டு போய்த்துடுங்க, செங்கடல் தாண்டி நீங்க போங்கன்னு அல்லாஹ்வோட கட்டளை வருது. இப்ப மூசா நபி அந்த கூட்டத்தை அவருடைய சமூகத்தை அழைத்து கொண்டு போறாரு. முன்னுக்கு பார்த்தா மிகப்பெரிய செங்கடல் காணப்படுது, பின்னாடி பார்த்தா கடல்களை போன்ற ஃபிரௌனுடைய படைகள் காணப்படுது. இப்ப இக்கட்டான சுச்சுவேஷன்ல, இக்கட்டான சூழ்நிலையில மூசா நபி காணப்படுறாரு. அப்ப இஸ்ரவேலர் சொல்றாங்க, மூசாவே உங்களை நம்பி நாங்க வந்துட்டோம், இப்படி கடல் கிட்ட கொண்டாந்து நிப்பாட்டிட்டீங்களே, பின்னாடி போவே மேலா முன்னாடி போவே மேலா, இதோட நாங்க முடிஞ்சு அப்படின்னு இஸ்ரவேலர் சொல்ற நேரத்துல அல்லாஹ்வுடைய கட்டளை வருகிறது. மூசாவே நீங்க அந்த கடலுக்கு அடிங்க. உடனே மூசா நபி என்ன செய்யறாரு, அந்த கடலுக்கு அவர் அடிக்கிறாரு. செங்கடல் இஸ்ரவேலர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே ரெண்டாக பிளக்குது. கடல் பொளந்து அவனுக்கு வழி கொடுக்குது. அல்லாஹ் ஒருத்தரை பாதுகாக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா அவனுக்கு கடலை பொளக்குறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமே இல்லை. எந்த சூழ்நிலையிலும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம இறைவனை நம்பி அவனுக்காக வணக்க வழிபாடுகள் ஈடுபட்டோம்னு சொன்னா எப்படியும் அவன் பாதுகாப்பான். கடலை பொளந்தும் பாதுகாப்பான், கடலை பொளக்காமலும் பாதுகாப்பான். அதற்கு இந்த மூசா நபியோட வரலாறு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. எனக்கிட்ட நீங்க வந்துட்டீங்களா, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ சும்மஸ்தகாமு வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். எங்களுடைய ரப்பு, எங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் சொல்லி அதுல நாங்க உறுதியா நின்னோம்னு சொன்னா எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, நாம பயப்படவும் மாட்டோம். இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன் சொல்ற என்னது, அவன் கிட்ட மலக்குமார்கள் வந்து பயப்படாதீங்க, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உள்ளதுன்னு சொல்லுவாங்க. இறைவன் உறுதியானவன், இறைவன் உண்மையானவன், அவனுக்கு நான் உண்மையாக இருக்கிறேன் என்று நாம் உறுதியா நின்னோம்னு சொன்னா அல்லாஹ் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எங்களை கைவிட மாட்டான் என்பதற்கு இந்த இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் கடலை பொளந்து கொடுத்தானே, அதுவே பெரிய ஒரு உதாரணமாக இருக்கிறது. இப்ப இஸ்ரவேலர்களை கூட்டிக் கொண்டு மூசா நபி அந்த பக்கத்துக்கு போறாரு, அந்த அடுத்த கரைக்கு போறாரு. ஃபிரௌன் என்ன செய்யறான், அநியாயமாகவும் அக்கிரமமாகவும் அவங்கள கடந்து மூசா நபியை பிடிக்கணும் என்பதற்காக அவன் போறான். 10வது அத்தியாயத்திலே கூறுகிறான், இஸ்ராயேல் மக்களை கடல் கடக்க செய்தோம், ஃபிரௌனும் அவனுடைய படையினரும் அநியாயமாகவும் அக்கிரமமாகவும் அவர்களை பின்தொடர்ந்தார்கள். என்ன நடக்குது? முடிவில் அவன் மூழ்கும் போது இஸ்ராயலின் மக்கள் நம்பியனை தவிர வணக்கத்துக்கு வேறு யாரும் இல்லை, நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று கூறினான். இப்ப என்னது, தான் மௌத்தா போக போறோம், தான் அழிய போறோம், அநியாயத்துக்கு நான் இதுகளுக்கு வந்துட்டேன், சரி நான் முஸ்லீம், நான் வந்து அல்லாஹ் ஒருவனை ஏற்றுக்கொள்றேன் என்று அவன் சொல்றானா? எந்த நேரத்துல அவனுடைய மரணம் கிட்ட வந்துருச்சு, அருகில் வந்த உடனே அல்லாஹ்வை நம்பிட்டான். இந்த நம்பிக்கை அல்லாஹ்வுக்கு தேவையா? இதுக்கு முதலிலேருந்து அல்லாஹ் உன்னை நம்ப சொல்லி இறை தூதர் மூசா மூலமா பல பல இடங்கள்ல சொன்னானே, அதை அப்ப நீ கேட்டியா? இல்லவே இல்லை. அல்லாவே அவன் மறுத்தான். நான் தான் ரப்பு, உன ரப்ப நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அகந்தையாக பேசினான். இந்த நேரத்துல இப்ப நாம சாவ போறோம், நம்ம மேட்டர் க்ளோஸ் ஆக போகுது, நம்முடைய லைஃப் அப்படியே முடிய போகுது, நம்ம அல்லாஹ் நம்பினா எங்களை அல்லாஹ் மன்னிச்சிடுவான்னு நம்பிக்கையில அவன் என்ன செய்யறான், இஸ்ராயல் மக்களுடைய கடவுளை நான் நம்புறேன், அவனை தவிர வணக்கத்திന് வேறு யாரும் இல்லை, நான் முஸ்லீம்னு சொல்றேன். இப்ப அல்லாஹ்வுடைய டேர்ன் இது. அல்லாஹ் உனக்கு பல சந்தர்ப்பங்களை தந்தான் தானே, நீ அந்த நேரத்துல நம்பினியா? கடைசி நேரத்துல வார நம்பிக்கை பலன் தராதுன்றதுக்கு ஃபிரௌனை ஒரு முன்னுதாரணமாக காணப்படுகிறான். இப்ப அல்லாஹ்வோட ஒரு அவனை பார்த்து அல்லாஹ் சொல்ற எந்த ஒரு தொனியில அல்லாஹ் சொல்றாடா, இப்பதான் நம்புறியா? இதுக்கு முன்னுக்கு பாவம் செஞ்சாய், குழப்பம் செஞ்சாய், எல்லாத்தையும் செஞ்சு போட்டு இப்ப நம்பி நான் உன்னை மன்னிப்பேனா? தொடர்ந்து அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், உனக்கு புறவு வாரவங்களுக்கு நீ சான்றா இருப்பதற்காக உன்னை பாதுகாப்பேன், உன்னை உன் உடலுடன் பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் சொல்றான். எப்படி? இப்ப நீ நம்புறாய், இதுக்கு நீ இதுக்கு முதல்ல குழப்பம் செஞ்சாய், பாவம் செஞ்சாய், உன நம்பிக்கையில் எனக்கு தேவையில்லை, உனக்கு புறம் வாரவங்களுக்கு நீ ஒரு சான்றாயிக்கணும், அதனால உன்னை உன் உடலுடன் இன்று பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் சொல்லி அவனுடைய கதையை முடிச்சிடுறான். அல்லாஹ்வுக்கு இவனுடைய நாம் இப்படிப்பட்ட நம்பிக்கை தேவையில்லை. அவன் எந்த ஒரு தேவைகளும் மற்றவனாக, அடியார்களிடமிருந்து எந்த ஒரு தேவைகளும் இல்லாதவனாகத்தான் காணப்படுறான். இப்ப நாம அல்லாஹ் நம்புறதால அல்லாஹ்க்கு எதுவும் கூட போறதும் இல்லை, நாம அல்லாஹ் மறுக்கிறதால அல்லாஹ்க்கு எதுவும் குறைய போறதும் இல்லை. ஆனா நாம நேர்வழி அடையணும், சொர்க்கம் செல்லணும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த குர்ஆனையும் சரி, இதற்கு முந்தைய வேதங்கள் தௌராத், இஞ்சில், சபூர் என்ற வேதங்களையும் சரி, அல்லாஹ் குர்ஆன்ல பெயர் கூறப்படாத பல வேதங்களை இறக்கின நேரத்துக்கு அவனை நாங்க நம்பணும். நாம நம்பி எங்களுடைய அமல்களை நாம சரி செஞ்சு கொள்ளணும், அல்லாஹ்வுடைய திருப்திக்குள்ள நாம எல்லாம் நுழையணும். இதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு வேதங்களை அருளினான். இறை தூதர் மூசாவுக்கு செய்தியை அனுப்பி ஃபிரௌனை நேர்வழிப்படுத்துவதற்கு பல காலங்கள் அவனுக்கு அல்லாஹ் அவகாசம் கொடுத்தான். அப்பெல்லாம் அவன் நம்பினானா? நம்பல, அகந்தையாக இருந்தார். இப்ப கடைசி நேரத்துல தான் மௌத்தாக போறார், தன்னுடைய கதை இதோட முடிய போது, இதுக்கு பிறகு எனக்கு வாழ்க்கை இல்லை, கடல் மூழ்கடிச்சு நாம் எல்லாருமே செத்துடுவோம் என்ற நிலையில வந்து ஃபிரௌன் என்ன சொல்றான்? நான் வந்து மூசாட ரப்ப நான் ஏற்றுக்கொள்றேன், நான் முஸ்லீம் ஆகிட்டேன். அல்லாஹ்க்கு இது இந்த மாதிரியான நம்பிக்கை தேவையில்லை. நீ இப்ப இதுக்கு முன்னு குழப்பம் செஞ்சு கொண்டிருந்தா இப்பதான் நீ நம்புவியா? உன்னைய நான் பாதுகாப்பேன், உனக்கு பிறகு வாரவங்களுக்கு நீ வந்து ஒரு சான்றா இருக்கணும் என்பதற்காக இறைவன் ஃபிரௌனை அழித்தான். அதன் பிறகு இறை தூதர் மூசா என்ன செய்யறாங்க? இஸ்ரவேலர்கள் தெரிந்த நமக்கு இந்த செய்தி கிடைக்கிறது. அவங்க அந்த நாளை வந்து கண்ணியப்படுத்தி இறைவனுக்கு நன்றி சொல்ற விதமா ஆஷுரா நாள்ல முஹர்ரம் பிறை 10ல நோன்பு நோட்டுறாங்கன்னு செய்திகளை இஸ்ரவேலர்கள் சொல்றாங்க. இப்ப நமக்கு இன்னொரு சந்தேகம் இங்கே வரலாம், இஸ்ரவேலர்கள் சொன்ன அந்த செய்தி உண்மையாகுமா? இப்ப இஸ்ரவேலர்கள் தான் மூசா நபி அந்த நாள நோன்பு பிடிச்சேன்னு சொல்றாங்க, முகமது நபியும் அதை ஏற்றுக்கொள்றாங்க. அப்ப அந்த இஸ்ரவேலர்கள் அந்த செய்தி உண்மையானதா என்ன நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இறை தூதர் அவங்க அதை மறுக்கல. இறை தூதர் வந்து அதை ஆமோதிக்கிற மாதிரி சொல்றாங்க, மூசாவுடைய விஷயத்துல உங்களை விட அதே உரிமை படைச்சது நான் தான், அப்ப நாம தான் அதை நோன்பு பிடிக்கணும் அப்படின்னு தான் ரசூலுல்லாஹ் கட்டளையிடுறாங்க. ஆகவே அப்படி அனுமதி கொடுத்ததுக்கு பிறகு இது சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தகவலையும் அவங்க சொல்லல. இறைவனால அப்ப இது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் உறுதி செய்திருந்தால்தான் எந்த ஒரு அமலும் நாம மார்க்கமா எடுத்துக்கொள்ளலாம். யார் நம்முடைய அனுமதியின்றி ஒரு மார்க்க செயலை செய்யறாரோ, ஒரு அமலை செய்யறாரோ, அது நிராகரிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாவே இஸ்ரவேலர்கள்ட்ட இருந்து கிடைச்ச செய்தி அடிப்படையில ஒரு அமலை செஞ்சிருப்பாங்களான்னு கேட்டா அதுக்கு அல்லாஹ்வுடைய அனுமதி கிடைச்சிருக்கும். கிடைச்சதாலதான் அவங்க அதை செஞ்சிக்கிறாங்க. கிடைச்சதால தான் அடுத்த வருஷம் உசுரோடு இருந்தா நான் 9வது நாள் நோன்பு பிடிப்பேன்னு சொல்றாங்க. என்ன சொன்ன ரசூலுல்லாஹ் வந்து தன்னுடைய இஷ்டப்படி எதுவும் செய்ய முடியாது. இன்ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, இது அவருக்கு அறிவிக்கப்பட்ட வஹி என்று வேறில்லை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றார். ஆகவே இந்த ஆஷுரா சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமுமே அல்லாஹ்வால கண்டிப்பாக வழிகாட்டுதல் வந்திருக்கும். அதனால தான் இது நமக்குரிய ஒரு மார்க்க கடமையாகும் இந்த ஆஷுரா நோன்பு காணப்படுகிறது. நாம இந்த ஆஷுரா நாள்ல இருந்து வருகிறோம். இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நாம் அனைவரும் அறிந்திருப்பார். அல்லாஹ் அல் குர்ஆன்ல 100க்கும் மேற்பட்ட இடங்கள் அவருடைய பேர் சொல்லியிருக்கிறான். பல இடங்கள் அவருடைய வரலாறு சொல்லியிருக்கிறான். எப்படி இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக நம்ம ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடுறோமோ, அதே போல இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் காப்பாற்றிய நாள், அவர் அந்த காப்பாற்றிய நாள்ல அவர் இந்த நோன்பு பிடிச்சாங்கன்றதற்காக நாம் இந்த நோன்பை நோட்கிறோம். ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்னது, ஆஷுரா நாளில் நோன்பு நோட்பது அதற்கு முந்தைய ஓராண்டின் பாவ பரிகாரமாகும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. பாவ பரிகாரம்னு சொன்னா சிறு பாவங்களுக்கு தான். பெரும் பாவம் செஞ்சா நாம அதுக்கு இஸ்திக்ஃபார்கள்ல ஈடுபடணும். அல்லாஹ்க்கே நாம தனிப்பட்ட முறையில பாவ மன்னிப்பு கேட்கணும். அதல்லாத பெரும் பாவம் அல்லாத சிறு பாவங்களுக்கு, மற்ற பாவங்களுக்கு தான் இந்த ஆஷுரா நோன்பு பாவ பரிகாரமா அமையும். நாம் இந்த நாள்ல இருக்கின்ற ஆஷுரா நோன்புடைய அனைத்து பலன்களையும் நாம் அடைஞ்சு கொள்ளணும். அதிகமான அளவுக்கு நாம அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தணும். யூதர்கள் போல நாம் இருந்துடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, வமா கத்ருல்லா ஹக்க கதரி, அல்லாஹ்வை கண்ணியப்படுத்த வேண்டிய விதத்தில் அவன் கண்ணியப்படுத்தல. அல்லாஹ் அவங்களுக்கு தூர் சினா மலையை புடுங்கி எடுத்து அல்லாஹ் அவனோட உறுதிமொழி செஞ்சான். அல்லாஹ் அதை குர்ஆன்ல குறிப்பிடுகிறார், சூரா பக்கராவிலே குறிப்பிடுகிறார். என்னைய மட்டும் தான் நீங்க வணங்கணும், எனக்கு இணை வைக்க கூடாதுன்னு தூர் சினா மலையை அவங்களுக்கு வானத்துக்கு மேல உயர்த்தி அது தூர் சினா மலைக்கு அடிப்பாகத்துல அவங்கள வச்சு அவங்களுடைய உறுதிமொழி எடுக்கிறார். அதே போல அவங்களுக்கு அவனுடைய வல்லமை மாண்புமிக்க அவனுடைய கைகளால அவங்களுக்கு அவன் எழுதிய தௌராத் என்கிற வேதத்தை கொடுக்கிறான். அவங்களிருந்து பல இறை தூதர்களை ஏற்படுத்துகிறான், பல ஆட்சியாளர்களை ஏற்படுத்துகிறான். இன்னும் சொல்லப்போனா இறை தூதர் சுலைமான் அவர்களே போதுமே, ஏராளமான உலகமே அவருக்கு வசப்படுத்தி கொடுக்கப்பட்டது போலதான் இருந்தது. ஜின்கள் அவங்களுக்கு சேவகம் செய்ய முடியும், பறவைகள் பேசுவதை கேட்கலாம், இரும்பு உருக்கக்கூடிய சக்திகள் அல்லாஹ் கொடுத்திருந்தான், காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். சுலைமான் நபி யாரு? இஸ்ரவேலர்கள் வம்சத்துல வந்தவர் தானே. அவ இப்படிப்பட்ட அருள் பேரருள்களை புரிந்திருந்தும் இஸ்ரவேலர்கள் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் மறுத்தாங்க. இன்னும் கூட அல்லாஹ் மறுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் காணப்பட்டு கொண்டிருக்காங்க. ஆகையினால அந்த இஸ்ரவேலர்கள் போல இல்லாம இறை தூதர் மூசா அவர்களுடைய வாழ்க்கையில நாம் முழுமையான படிப்பினைகளை பெற்று ஒரு உண்மை முஸ்லிமாக, முஸ்லிம்கள்ல பெஸ்ட் முஸ்லிமா, இறை தூதர் மூசா என்ன சொன்னாரு? முஸ்லிம்கள்ல முதலாவது முஸ்லிமா நான் இருக்க ஆசைப்படுறேன். அதே போல நாம் எல்லாரும் எங்களுடைய காலகட்டத்துல நாம ஒரு உண்மையான முஸ்லிமா, முதலாவது முஸ்லீம் இருக்க வேண்டும். அப்படி இருப்போம் என்று உறுதிமொழி எடுத்தவர்களாக இன்றைய நாளை நாம் நிறைவு செய்வோம் என்று கூறியவனாக விடைபெறுகிறேன். வாஹர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.